ஒரு சின்ன vlog பார்க்கலாமா? நாம எதையாவது ஒண்ணு பண்ணலாம்னு நினைச்சிட்டு குக் பண்ண தொடங்குவோம். ஆனா அது அப்படியே ஃபிளாப் ஆகுற மாதிரி ஏதாவது ஒண்ணு நடக்கும். அப்படிதான் பயறு கஞ்சி வைக்கலாம்னு அரிசியும் பயரும் குக்கர்ல போட்டதுக்கு அப்புறம் ஒரு வேலையா ஹஸ்பண்ட் வெளியில போயிட்டாங்க. இதை ஃபுல்லா கஞ்சி வச்சோம்னா நைட்ல பிள்ளைங்களுக்கு சாப்பிட கஷ்டமா இருக்கும். இதுல ஃபுட் எப்பவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது நம்ம ரூலு. யோசிச்சுட்டே வச்ச கஞ்சியில பாதி ஒரு பேனுக்கு மாத்திட்டு குக்கர்ல இருந்த கஞ்சியில தேங்காய் அரைச்சி சேர்த்து உப்பும் போட்டு கூட தண்ணியும் சேர்த்து வேக விட்டு எடுத்துட்டேன். இப்ப மாத்தி வச்ச கஞ்சியை எடுத்து வேக விட்டு 5 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டேன். கூட கால் முறை தேங்காவை கொரகொரப்பா அடிச்சு சேர்த்துக்கிட்டேன். இனிப்புக்கு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரையும் பொடிச்சு கிளறி விட்டுக்கிட்டேன். நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது அப்படியே கலந்து விட்டுட்டு இருக்கும்போது நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து கலந்து விட்டுட்டு எடுத்தா எங்க ஊரு பாச்சோறு ரெடி. இதோட டேஸ்ட் பொங்கல் மாதிரியே இருக்கும். ஆனா பாலுக்கு பதிலா நம்ம தேங்காய் சேர்க்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். வாழைப்பழம் கூட ஆப்ஷனல் தான். இப்ப இதை ஈவினிங் டைம்ல ஸ்வீட்டுன்னு சொல்லி கொடுத்தா வேஸ்ட் ஆக்காம எல்லாரும் சாப்பிடுவாங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பபாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.